மதிப்பிற்குரிய சிம்மம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை அந்த வாரத்தில் உங்களுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? பதிவில் கொடுத்துருக்கிற தலைப்பை பாருங்க. உச்சம் பெறும் சிம்மம் ராசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். உண்மையிலே அந்த வாரம் முழுவதும் சிம்ம ராசி உச்சத்தில் தான் இருக்க போகின்றது சகல விதத்திலும். சில விஷயங்கள் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிற அடிப்படையில் வருகின்ற பொழுது நிச்சயமாக சிம்மராசி நண்பர்கள் ஒரு கையஸ்டாக இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கான பலன் தான் இந்த பதிவு. அப்போ பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது, அந்த வாரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்? சிம்ம ராசியிலேயே கேது பகவான் இருப்பார். சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்திருக்கும். 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், 7ஆம் இடத்தில் ராகு பகவான், 8ஆம் இடத்துல ஆயுள்காரகன் சனி பகவான் இருக்கிறார் குரு பகவானுடைய வீட்டில். 11ஆம் இடத்துல குரு வக்ரம். இது சிம்ம ராசிக்கான அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளுக்கு இந்த வாரம் நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கலாம். இந்த வாரத்தில் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பார்கள். இந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை சூரியன் பார்ப்பது அப்படிங்கிறது உங்க ராசி அதிபதியே 10ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னா சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் உயர் பதவி, உயர் ப்ரொமோஷன் அப்படிங்கிற விஷயங்கள் நிச்சயமாக இருக்கிறது. சம்பாத்தியத்தில் இன்னும் ஒரு படி மேலே போகக்கூடியது. தொழில் ஜீவன வருமானம் சூப்பராக இருக்க போதையா. சுய தொழில் செய்யக்கூடிய நிறைய பேருக்கு பன்மடங்கு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்குது ஐயா. அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதற்கான வழிமுறைகள் நிறைய நீங்கள் செய்ய போறீங்க. அப்போ தொழில் நஷ்டம் தவிர்க்கப்படுகிறது. வேலையில் வருமானங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ராசியாதிபதி சூரியன் 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது 10ஆம் இடம் வலுப்பெறுகின்றது. சூப்பராக இருக்க போறீங்க. அருமை. நல்ல வேலை இல்லை, வருமானம் இல்லை, கஷ்டப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் அந்த கஷ்டங்கள் மாறக்கூடிய அமைப்பு. திடீர்னு நல்ல வேலை கிடைக்கிறது. திடீர்னு நாங்கள் நமக்கே தெரியாமல் ப்ரொமோஷன் ஆகிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், எப்போ ஆர்டர் போடுறாங்கன்னு தெரியாது, திடீர்னு வந்துடும். உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்திருக்குதுங்க, உங்களுக்கு எக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்குற போது எப்படி இருக்கும்? நல்லா தானே இருக்கும். சுயதொழில்கள் பண்ணுறவங்களுக்கு ஆர்டர்கள் குவியக்கூடிய நேரம். அந்த 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 4இல் இருக்கிறார். அப்போ அதை வர வர என்ன செய்வோம்? சொந்த வீடு கனவு, வீடு மாற்றம், வேற வீட்டுக்கு போகணும், நல்ல வசதியான வீட்டுக்கு போகணும். சாதாரண ஒரு சின்ன வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு இருந்தேன், பெரிய வீட்டுக்கு போகணும்.
ஓ, அபிவிருத்தி பாருங்க. வாகன அமைப்புகள், பழைய வாகனம் வச்சிருந்தேன், ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக வாங்க போறேன். ஏன்னா 4ஆம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய நேரம், அருமையான நேரம் ஐயா, நல்ல நேரம். சுய சம்பாத்தியத்தில், சுய வருமானத்தில், சுய முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு பாக்கியதை அப்படிங்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்குது. அந்த வாரம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. நல்ல பலன், அற்புதமான பலன். அதே மாதிரி 2ஆம் அதிபதி புதன் அவர் 4ல் இருக்கிறது. இந்த வாரத்தில் ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் எனக்கு ஏதாவது வருமானம், அந்த சொத்துக்களில் ஒரு ஆதாயம் ஏதாவது இருக்குமா, ரொம்ப நாள் அந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகலணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது, அந்த பிரச்சனைகள் முடிஞ்சதுன்னா அந்த சொத்து என் கைக்கு வந்ததுன்னா இதற்கான வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ். அப்போ அது உங்கள் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. இந்த 1ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ராசி அதிபதியே 4ல் இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பு ஐயா, சுகமான வாழ்க்கை ஐயா, மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பயணங்கள் அதுதான் நடக்கும். அதனால தான் 4ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன, இன்னும் வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய, உயர் கல்வியை பற்றி சொல்லக்கூடியது. கல்வி கற்கக்கூடிய நிறைய மாணவர் செல்வங்கள் மேலும் மேலும் படித்து வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படிங்கிற சிந்தனைகள் அந்த வாரம் மேலோங்கிக்கிட்டே இருக்கும். விளையாட்டு புத்திகள் மாறி படிப்பில் கவனத்தை செலுத்தக்கூடிய அமைப்பு. 2ஆம் அதிபதி 4ல் இருக்கார், கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ கல்வி சிறப்பாக இருக்கும், மாணவர்கள் அருமையாக படிக்கக்கூடிய நேரம். இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கூட்டு கிரகங்கள் 4ஆம் இடத்தில் இருக்கின்றது. நல்ல விஷயமாயா? நல்ல விஷயம்தான். எழுத்து துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியாக்கள் துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல காலம். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், பண பரிவர்த்தனைகள் இருக்கக்கூடியவங்க, கணக்கு ஆய்வாளர்கள், ஆடிட்டிங் லைனில் இருக்கக்கூடியவங்க, பேங்கில் வந்து கேசியராக இருக்கக்கூடியவங்க, பேங்கில் வந்து கணக்காய்வாளராக இருக்கக்கூடியவங்க, நிறைய விஷயங்களில் உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். இது ஒரு நல்ல நேரம். அப்போ இதெல்லாம் நம்ம காசு பார்க்க போகிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம காசு பார்க்க போகிறோம், நல்லதுதான். சின்ன சின்ன இடமாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். சின்ன சின்ன இடமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி சிறுதூர வியாபாரிகள், சிறு தூரம் போய் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, நடந்து போய் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். நல்ல லாபம் இருக்குது, லாபத்தை எட்டுவீர்கள். அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பார்வை. செவ்வாய் மங்களன், குரு சுபகிரகம். அப்போ இந்த குரு பகவான் இந்த மங்களகாரனை பார்க்கின்ற பொழுது குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை சோதிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய தெய்வ கடாட்சம் பொருந்தியது அப்படிங்கிறது இந்த யோகம். அப்போ குரு தன செல்வங்கள் இல்லையா, எதை தொட்டாலும் துலங்க வைக்கக்கூடிய அமைப்பில் அந்த இடத்துல 5ஆம் தேதி போய் இருக்கிறார். குரு வந்து 11ல் இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 11ஆம் இடம். நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஆசைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அப்போ அந்த பூர்த்தி ஆகக்கூடிய இடத்துல போய் குரு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை அவருடைய ராசியில் இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய் 4ஆம் அதிபதி உங்களுக்கு, 9ஆம் அதிபதி உங்களுக்கு. அவர் 5ல் இருக்கிறார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், புண்ணிய ஸ்தானம். மனசு என்ன நினைக்குது அதை செஞ்சே தீரணும். இன்னைக்கு மனசுல இருக்க கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு வேலையை பார்ப்போம்டா, பார்க்கலாம். ஏன் நம்ம தேவையில்லாமல் குழம்பணும்னு நம்மளே நினச்சி நம்ம குழப்பத்தை மாற்றிக்கிறது? ஆமாம், இதுதான் உண்மை. அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிறது எதையுமே துணிச்சலை செஞ்சு சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியை தூண்டிவிட்டு அந்த மனசில் சிந்தனைகளை தூண்டிவிட்டு ஜெயிக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ நமக்கு சோர்வு கிடையாது ஐயா. மனம் பலவீனமானவங்களுக்கு தான் எதையுமே செய்ய முடியாது. மனம் பலமாயிருச்சுன்னா அதை சாதிக்கிறதுக்கான வழியை காட்டும். அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் சாதிக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் எல்லாம் நீங்கள் சாதனை புரிவீர்கள். அப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். எந்தெந்த துறைகளில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அப்படின்னு நிலம்புலம் விஷயங்களில் நல்லதொரு ஆதாயம் இருக்குது. சொந்தமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதாயம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. கோவில் திருப்பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்கெல்லாம் அந்த புண்ணிய காரியங்களை கரெக்டாக செய்வாங்க. இது ஒரு நல்ல விஷயங்கள். ஆன்மீக பணிகளில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நல்ல யோகம் ஐயா. அந்த நேரம் நல்ல நேரம், உங்களுடைய அருள்வாக்கு பலிக்கும் மற்றவங்களுக்கு. இப்படியெல்லாம் சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற பொழுது இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம்னே சொல்லலாம். 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கிறார். அதில் 4ஆம் அதிபதி போய் இருக்கிறார். 9ஆம் அதிபதி பாக்கியகாரகன் அதிர்ஷ்டஸ்தானத்தில். அப்போ இந்த வாரத்தில் நம்ம ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வராத பணம் வந்தாலே அதிர்ஷ்டம்தான். தொழில லாபம் கிடைச்சாலே அதிர்ஷ்டம்தான். எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறுச்சுன்னா அதுவே அதிர்ஷ்டம்தான். குழந்தை பேரு, புத்திர பாக்கியம் இந்த வாரத்தில் அதற்கான அறிகுறிகள். மருத்துவத்தில் ஒரு செக்கப் பண்ணுறோம் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு. அப்போது அந்த உங்களுக்கான அந்த குழந்தை பேர் உறுதி செய்யப்படுது. அப்போ இந்த வாரம் சந்தோஷமான வாரம் யா. இந்த வாரம் சந்தோஷமான வாரம். அதை கேட்டாலே ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்கெல்லாம் யார் கொடுக்குறா? குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். இந்த வாரம் கட்டாயம் சிம்மராசி நண்பர்கள் குலதெய்வத்துக்கு போய் கோயிலுக்கு போயிருங்க. இவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்குற அந்த குலதெய்வத்துக்கு நன்றி காணிக்கை செலுத்துங்கள்.
இதுதான் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடே. இந்த வாரத்தில் செய்யக்கூடிய வழிபாடே இந்த வழிபாடு தான். கேது பகவான் அப்படிங்கிற கிரகம் ராசியில் இருக்கிறார் ஐயா. ஒரு குழப்பமாகவே இருக்குது. 7ஆம் இடத்துல வேற ராகு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. கணவன் மனைவி உறவுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, ஒரு வியாபாரத்தில் ஒரு மந்த நிலை போயிட்டு இருக்குது ஐயா. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு கேதுக்கள் செய்கிறார்களே, என்ன செய்யலாம்? இந்த காலகட்டத்தில் சிம்மராசி நண்பர்கள் சிவன் கோவிலில் வந்து துர்க்கை வழிபாடு பூஜை நடக்கும். அதாவது காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 நடக்கும். இந்த பூஜைக்கு போயிட்டு வாங்க, சரியாக போகும். நெய் விளக்கு ஏற்றுங்க. அந்த அம்மனுக்கு முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு அம்மனுக்கு சாத்தக்கூடிய அந்த பட்டு புடவை ஒன்று வாங்கி கொடுங்க. ஒரு 150 ரூபா வரும், வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த துர்க்கை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ராகுவனுடைய 7ஆம் இடத்திற்கூடிய ராகுனால் வரக்கூடிய தீமைகள் மாறக்கூடியது. அப்போ வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடியது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடியது, கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடியது, ஒற்றுமை வரக்கூடிய அமைப்பு, அங்காளி பங்காளி சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய அமைப்பு, ஒரு உறவு முறைகள் பலப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த நம்பிக்கை துரோக பாதகங்கள் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் நமக்கு இருந்தால் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிரிகளால் ஒரு தொல்லை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இப்படி தான் அந்த தெய்வ வழிபாடு சிறப்பு. துர்க்கை அம்மன் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க, நற்பலன் இருக்குது. கேது வந்து ராசியிலே இருக்கிறாரே, குழப்பம்தான். ஆனால் நட்சத்திர அதிபதி மகம் நட்சத்திரத்துக்கு அவர் தான் அதிபதி. அவர் ராசியில் இருக்க இந்த காலகம் கட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பு தான், ரொம்ப ரொம்ப சிறப்பு. தெளிந்த நீரோடையாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப குழப்பங்களோடு இருந்திருப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குழப்பங்கள் மாறி நம்மளே ஒரு தெளிவான ஒரு சிந்தனைக்கு வந்திருப்போம். அப்போ இதை இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் நடக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணி சரியான பாதையில் பயணிக்கக்கூடியது இல்லையா? நிச்சயம் இதுதான் உண்மை. அப்போ 3ஆம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிறது உதவி உபகாரங்கள் கேட்ட இடத்தில் கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறது அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்னா தான் சொல்லிட்டேனே, இந்த உறவு முறைகள் பிரச்சனைகள் இருக்கக்கூடியது, பண பரிவர்த்தனைகள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சரியாக இருக்கக்கூடியது, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போது 7ஆம் இடத்திற்கு ராகுவை குரு பார்ப்பதே சிறப்பு தான். குருவின் பார்வையில் ராகு பகவான். நான் சொன்ன மாதிரி அந்த துர்க்கையம்மன் வழிபாட்டுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாருங்க. ராகு கால வேளையில் வெள்ளிக்கிழமையில். 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், அஷ்டம சனி. கண்டிப்பாக அவருக்கும் சனிக்கிழமை சனி ஓரையில் எள் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுங்கள். ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து எத்தனை வாரங்களுக்கு செய்யணும்னு கணக்கு இல்லை. கிட்டத்தட்ட நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அஷ்டம சனி காலத்தில் முடிந்த அளவுக்கு நமக்கு வார வாரம் சனிக்கிழமை டைம் கிடைக்கிறதெல்லாம் போய் ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம்.
ஆயுள் பலம் கூடும் இல்லையா, உடல் ஆரோக்கியம். ஏன்னா சிம்மராசி நண்பர்களுக்கு முதுகு தண்டுவட வலி, கால் வலி, பாத வலி, கணுக்கால் வலி, நரம்புகள் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதனால் இதெல்லாம் மாறும். இதெல்லாம் மாறுறதுக்கு சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை தோறும் சனி ஓரையில் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு உச்சபட்ச நல்ல பலன்கள் அப்படிங்கிறது அந்த வாரத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கிறதுனால சிம்மராசி நண்பர்கள் உண்மையிலே ஒரு அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கலாம். நல்ல விஷயங்கள் இதையெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விகள் கேட்பதை விட கோச்சார பலன்கள் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் இருங்க. மற்றபடி சுய ஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்கன்னா, எங்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கம் உங்களுக்கு வாங்கிக்கலாம் ஐயா. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.